எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான காலை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த காலை வேளையில பார்க்க, படிக்க, பத்திரப்படுத்த என்ற மூன்று தலைப்பில் உங்கள் மத்தியில் பேசி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவதாக பார்க்க, சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்கு ஐந்தில் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த காலை வேளையிலே நோக்கி பார்க்கும் உங்கள் முகங்களை பிரகாசிக்கச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை சோர்ந்து போன முகமோ, துக்க முகமோ, வியாதியின் வேதனை காணப்படுவதால் வேதனையின் அகோர முகமோ, எரிச்சல் நிறைந்த முகமோ, கடன் பாரத்தினால் அழுகையின் முகத்தோடு காணப்படுகிறாயோ, இந்த காலை வேளையில் உன் முகம் தெய்வ பிரசனம் நிறைந்த முகமாக மாற்ற வல்லமுள்ள ஆவியானவர் ஒருவர் இருக்கிறார். இனிமேல் உன் முக பிரகாசத்தை அநேகர் பார்க்க போகிறார்கள். இனி உயர்ந்த மலையின் மேல் அவருடைய முகம் பிரகாசித்தது போல இந்த காலை வேளையில உன் முகத்தை பிரகாசிக்க செய்ய போகிறார். சோர்ந்து போய் விடாதே, தளர்ந்து போய் விடாதே. இந்த காலை வேளையில உன் முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் உன்னோடு குழந்து பிரகாசிக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். உன் முகம் மாத்திரமல்ல, உன் முகத்தின் ஒளி அநேகரை பிரகாசிக்க செய்ய போகிறது. ஊழியர் செய்யப்போகும் தெய்வ பிள்ளையே, ஊழியரே, உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். இந்த நாளில் உன்னோடு கூட கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தேவனாக இருக்க போகிறார். இரண்டாவதாக படிக்க, சங்கீதத்தின் புஸ்தகம் ஒன்று ரெண்டில் சொல்லப்பட்டிருக்குது, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவியர் வழி நில்லாமலும் பரியாசக்கார உட்காருமிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. பாக்கியவான் என்று சொன்னால் பிளஸ்டு மேன், ஹாப்பி மேன் என்ற அர்த்தம். சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மனிதனை பார்த்தால் பாக்கியவான் என்று சொல்கிறார். இந்த பாக்கியவான் யார்? சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டிருக்குது, துன்மார்க்கர் ஆலோசனை நடவாமலும் பாவியர் வழி நில்லாமலும் பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருக்கிறவனே பாக்கியவான். அதாவது உலகத்தின் உறவு இல்லாதவன் பாக்கியவான். உன்னை பரிசோதிக்க, உங்களை சோதிக்க பார்க்க வேண்டும் ஒழிய மற்றவரை சோதித்து பார்க்கக்கூடாது. இரண்டாவது, கர்த்தருடைய வேதத்தில் உறவுள்ள மனிதனே பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்குது. எனவே வேத இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த உறவு எப்படி இருக்க வேண்டுமானால் தொப்புள் கொடி உறவு போல வேத உறவு இருக்கப்பட வேண்டும். ஒரு தாய் தாயின் கை கரு வயிற்றில் இருக்கும் பொழுது தொப்புள் கொடி உறவு எப்படி மிக மிக அவசியமோ அதே போல உன்னுடைய ஜப வேத தியானம் எல்லாம் தொப்புள் கொடியை போல காணப்பட வேண்டும். அந்த உறவு என்றைக்கு அற்றுப்போகுதோ அன்றைக்கு அந்த குழந்தை மரித்து போகும். அதே போல் உன் வாழ்க்கையில் உன்னை நன்கு புரிந்து கொள் தேவ சகோதரா, ஊழியரே, உன் வாழ்க்கையில தியான உறவு என்பது ஒரு தொப்புள் கொடி ஒளியை போல இருக்குமானால் அது ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதனை பார்த்தா சொல்கிறார், அவன் இலையுதிராத மரத்தை போல இருப்பான். அந்த மரத்தில் ஒரு ஜீவன் உண்டு. எனவே நான் சொல்லுகிறேன், உனக்கு ஒரு மரணமில்லாத ஒரு தெய்வீக நிறைந்த வாழ்க்கை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு முந்நூறு வருடம் தேவனோடு சென்ற ஏனோக்கை போல நீ சஞ்சரித்து மரணத்தை காணாத ஒரு வாழ்க்கை தரப்போகிறார். ஒன்று கொஞ்சம் பதினைந்து ஐம்பது சொல்லப்படுது, மறுரூபம் அடைய மேசியான் உறவு அவசியம். ஒரு இமைப்பதில் நீங்களும் நானும் மறுரூபம் அடைகிறதான மரணத்தை காணாத ஒரு மறுரூபம் அடைகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினெட்டு மூன்று விதமான கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இயேசுவுக்குள் நித்திரை அடைந்த கூட்டம், கிறிஸ்துவுக்குள் மரித்த கூட்டம், அவரோடு இருக்கிற கூட்டம். இவை அனைத்தும் மரித்தவர்களுக்காக சொல்லப்பட வார்த்தை அல்ல, இப்பொழுது உயிரோடு இருக்கிற உங்களுக்காக சொல்லப்படுகிற வார்த்தை. எனவே இவைகளால் தேற்றுங்கள் என்று வேதம் சொல்கிறது. மூன்றாவதாக பத்திரப்படுத்துகிற பத்திரப்படுத்து பத்திரப்படுத்து. ரோமர் பதினொன்று இருபத்தி ஒன்பதுல தேவனுடைய கிருபை வரங்களும் அவர் அழைத்த அழைப்புகளும் மாறாதவைகளை. அழைத்த அழைப்பு எப்படிப்பட்டது என்றால் அவருடைய கிருபையை உனக்குள் வைத்து அழைத்திருக்கிறார். மகனே, மகளே, ஊழியரே, மறந்து போகாதே. அந்த கிருபை மாபெரும் காரியம் செய்ய வல்லது. அந்த கிருபை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும், ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அவருடைய பரிபூர்ண மகிமையை கொடுத்து வந்து கொண்டு வந்து ஆசீர்வதித்து சமுதாயத்திலே, தேசத்திலே, மக்கள் மத்தியிலே, குடும்பத்தின் நடுவிலே உன் கண்கள் காணத்தக்கதான அதிசயத்தை செய்ய போகிறது. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை கிருபையாக நேசிக்கிற பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்க்கத்தக்கதாக, படிக்கத்தக்கதாக, பத்திரப்படுத்தக்க அபிஷேகத்தை தந்து வழிநடத்துவீராக. தொடர்ந்து பிள்ளைகளை கனப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.